மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கு என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பயிற்சி ஆகிறார். எப்ப பாத்தீங்கன்னா 9/10/2025 இருந்து 2/11/2025 இந்த குறுகிய காலமாக இருந்தாலும் கூட இந்த களத்தகாரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா குறிப்பா கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான நிலை. காரணம் என்ன, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகியிருக்கின்றார். அதுவும் குறுகிய கால பயிற்சி தான். கடக குருவாக இருக்கின்ற ஒரு அற்புதமான தருணம். இழந்ததை திரும்ப பெறுவோமா, நிம்மதியான ஒரு வாழ்வு அமையுமா, நம்முடைய எதிர்காலத்தை திட்டமிடுகிற திட்டமெல்லாம் நல்ல முறையில் நடைபெறுமா, ஒரு குடும்பத்துல ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடைபெறுமா என்று இயங்குகின்றளவா, அது எவ்வாறு இருக்கும் இந்த களத்தகாரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி. வெறும் சுக்கிரனுடைய பயிற்சி மட்டுமே நன்மை தருமானா மற்ற கிரகங்களுடைய நிலையும் நம்ம பார்க்க வேண்டும். அந்த வகையை பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பம். காரண Kadakam. இந்த கடகத்துக்கு எவ்வாறு இருக்கும் இந்த சுக்கிரன் பயிற்சி என்பதை நாம் பார்க்க போகிறோம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, கடகராசி இருக்கக்கூடிய புனர்பூச 4 பூசம் ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரத்தில் இதில் பொதிந்துள்ளன. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சமீபத்துலதான் ஒரு அருமையான நிகழ்வு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இவன் கொடுப்பதை எவன் தடுப்பான், இவன் தடுப்பதை எவனால் கொடுக்க முடியும்? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பயிற்சியை நம்ம உற்று நோக்கணும். பாக்கிய சனியாக பலன் தந்து கொண்டிருந்த சனி பகவான் அஷ்டம சனியாக மாறப் போகின்றார். அஷ்டம சனியாக வந்து விட்டார்கள் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம், இவன் கர்மாவுக்கேற்று பலனை தடைத்தானே போகின்றார். அதாவது ஒரு நல்ல ஒரு நிலை, மன ரீதியா உடல் ரீதியா தவறான பாதையை நோக்கி போகாமலும் தவறான மனிதனுடைய தொடர்பு இல்லாமலும் இருந்து விட்டாலே போதும் சனி பகவானுடைய பாதிப்பு. குறிப்பா பாத்தீங்கன்னா அஷ்டம சனியுடைய பாதிப்பு இருக்காது. எத்தனை கண்ணீர், எத்தனை வேதனை, எத்தனை துன்பம், எத்தனை துயரத்தை தொடராக அருவியாக அனுபவித்து வந்த உங்க வாழ்க்கையில இந்த கடத்தலகாரர்கள் சுக்கிரன் ஒரு மிகப்பெரிய ஒரு அரணாக இருந்து சனி பகவான் தரக்கூடிய அந்த பாதிப்புல இருந்து காக்கிற ஒரு குடையாகத்தான் இருக்க போகின்றார். அவ்வாறு தான் இருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்னுடைய செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பார்க்க நற்பலன்களை நடைபெறுகின்ற நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான நிலைங்க. இதைத்தான் இந்த கடத்திரகாரகன் சுக்கிரனுடைய பயிற்சியில் சொல்ல போற. திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், செவ்வாய் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடையவன், ரத்த காரகன். அது மட்டும் கிடையாது, அரசு துறையில அமர வைத்து அழகு பார்க்கின்றவன், அதிகாரம் படைத்த பதவிகளில் இருப்பவர்களுடைய அவன் அனுசரணையை பெறக்கூடியவன், ஆதரவை தரக்கூடியவன் தான் செவ்வாய். அந்த செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பார்க்கின்றார். அந்த செவ்வாயை குரு பார்க்கின்ற நற்பலன்களை நடைபெறுகின்ற ஒரு நல்ல செயலையும் செவ்வாய் தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அருமையான நிகழ்வு. காரணம் என்ன, குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை தரப்போகின்றார்கள். இதுதாங்க, இதைத்தான் எதிர்பார்த்தேன். காரணம் என்ன, கடகராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் மட்டும்தானா கொள்வதல் இல்லைங்க. இந்த குருமங்கள யோகம் என்று ஒரு அற்புதமான யோகம். தடைபட்டு போன திருமணம், தடைபட்டு போன தொழில், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு பிரிதல் விரிதல், இவற்றையெல்லாம் மாற்றுகின்ற ஒரு வல்லமையும் நல்லமையும் தரக்கூடிய ஒரு யோகம் இருக்குன்னா அது குருமங்கள யோகம் தான். அந்த குருமங்கள யோகத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த கடத்திரக்காரர்களுடைய சுக்கிரன் பெயர்ச்சியில் அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். யாரிடமும் சென்று கையேந்தாத ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நல்ல தொழில் அமையவில்லையே, திறமைக்கேற்ற தொழில் அமையவில்லையே, தொழில் அமைந்தாலும் அதை நல்ல முறையில் நடத்த பொருளாதாரம் இல்லையே என்று கலங்கிய உங்களுக்கு எல்லாம் பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய அற்புதமான நிலையை சுக்கிரன் உங்களுக்கு தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனா உச்சம் பெற்ற குரு ராசியில் இருந்தாலும் கூட, அந்த குரு பகவான் உச்சம் பெற்று உங்கள் ராசியில இருந்தாலும் கூட அவருடைய பார்வையில் சில இடங்கள் படிவதால், குறிப்பா அவருடைய பார்வை பலன் தானே. குருவை இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு பலன் தானே. அந்த வகையில பார்க்கும்போது நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையைத்தான் குரு பகவான் கடராசிக்கு செய்வார். தடைபட்டு போன எதுவாயினும் இதுவே மதில் மேல் பூனையாக இருந்த வாழ்க்கை தெளிவான முடிவை எடுப்பதற்கான அருமையான சந்தர்ப்பத்தை புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாயும் குருவாவும் உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில் அமைத்து தருவார்கள். அதே நேரத்துல அஷ்டமத்துல ராகுவும் ரெண்டுல கேதுவும் இருப்பதால கொஞ்சம் கட்டுக்கு மீறிய அதீதமான சில செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அந்த செலவுகளை கட்டுப்படுத்துகின்ற ஒரு தன்மையை கடத்திரக்காரர்கள் சுக்கிரன் தரப்போகின்றார். அருமையான ஒரு வாழ்க்கைங்க, அருமையான ஒரு வாய்ப்பு. கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில கடகராசிக்கு அமையும். அதே நேரம் இறை அருளும் துணையாக இருக்க வேண்டும். குறிப்பா சூரியன் இந்த காலகட்டத்துல குரு பகவான் இருக்கின்ற இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணு என்ன, இந்த மாதம், அதாவது இந்த நவம்பர் மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. நம்முடைய இந்திய தேசத்துல நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, அனைத்துமே புனிதமானது. அதாவது கவலைகள் கரைவதற்காக தனியா ஆலயங்களையும் நதிகளையும் அமைத்து தந்தார்கள். அதாவது கங்கைக்கு இணையான புனிதமான ஒரு நதினா காவிரி தான். இந்த நவம்பர் மாதம் 17ஆம் தேதி என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, காவிரி நதி ஓடுகின்ற அந்த ஏதாவது ஒரு படித்துறையில 3 முறை காவிரியில் மூழ்கி மனமுருக சூரியனை பிரார்த்தனை செய்வீர்களானால் அற்புதமான பலனை தருவார். ஏன்னா இவன் தானே ஆத்மகாரகன், கர்மகாரகன். அது மட்டும் கிடையாது, திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நலனை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையினாலேயே அபிஷேகம் செய்து பாருங்கள். காரணம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப பாக்கிய சனியா இருந்து அஷ்டம சனியாக வரப்போகின்றார். கவனமாக இருந்து விட்டாலே பிரச்சனைகள் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய தேவகுருக்கு இணையான அசுரகுருவும் நன்மையை தருவார்.